மிகவும் ஒரு அதிர்ச்சியான ஒரு காட்சி இன்றைக்கு இருபத்தி ரெண்டு ஐந்து இருபத்தி நான்கு முகநூலிலே திருவொற்றியூரிலே ஒரு பெருமாள் கோயிலிலே பெருமானை எழுந்தருளி செய்து வரும் பொழுது தொண்டர்கள் திடீரென்று கீழே சாய்த்து கீழேயே விழுந்து விட அப்படிப்பட்ட ஒரு ஒரு காணக்கூடாத காட்சி, ஒரு வருந்தத்தக்க காட்சி. அந்த தொண்டர்கள் மீது எதுவும் தவறு இருப்பதாகவும் இங்கிருந்து பார்த்தால் தெரியவில்லை. கிட்டத்தட்ட ஒரு நான்கு பக்கத்திற்கும் ஒரு இருபத்தி நான்கு பேருக்கு மேலே வந்து தூக்குகிறார்கள். சீருடை அணிந்திருக்கிறார்கள், ஆட்டி கொண்டும் வரவில்லை. ஏதோ ஒரு காரணம், அது நேரடியாக இருந்தவருக்கு தான் பார்த்தவர்களுக்கு தெரியும். பல சிவாலயங்களிலே இந்த இறைவனை வந்து தூக்கி இப்படியும் இப்படியும் அந்த நாற்பத்தைந்து டிகிரி என்று சொல்வார்களே, அதுக்கு மேலும் வந்து விழுமாறு ஆட்டும் பொழுது நமக்கு திரு அண்ணாமலை உள்பட எதற்காக ஆட்டுகிறார்கள், என்ன காரணம் என்றே தெரியவில்லை. திரு நல்லாற்றிலே உன்மத்த நடனம் என்று பெயர். அதாவது இறைவன் வந்து உன்மத்தமாக ஒரு பித்து பிடித்தவர் போல் நடனம் ஆடுவதாக ஒரு காட்சி. அங்கே என்ன என்றால் நடுவிலே ஒரு கோல் கொடுத்திருப்பார்கள். இரண்டு பக்கமும் மட்டும் தோளில் கொடுக்கக்கூடிய கோல் இல்லாமல் நடுவிலே வந்து சாய்ந்து விடாமல் அதை தாங்கி பிடிப்பதற்கு ஒரு கோல் கொடுத்திருப்பார்கள். பல ஆலயங்களிலே வந்து இப்படிப்பட்ட இடிந்த நிகழ்வுகள் எல்லாம் நடந்து கொண்டிருக்கிறது. அங்கே மேலே அமர்ந்திருப்பவர் இறைவன் இறைவி என்று புரிந்து கொள்ள வேண்டும். தன்னுடைய மகளும் மருமகனும் அங்கே வீட்டிலிருந்தால் நாம் எப்படி தூக்கி வருவோம் என்று சிந்தித்தாலே அறிவில் வந்து ஒரு விளக்கம் வரும். தயவு செய்து அன்பர்கள் திருந்துங்கள். இறைவனை கண்ட அனைத்து ஆலயங்களிலும் ஆட்ட வேண்டிய அவசியமே இல்லை என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். கோமல் சேகர்.